Praise the Lord. Hallelujah. இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற இறைவார்த்தை யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒரு மரண பயத்தில், மரண திகில்ல நான் மரித்து விடுவேனோ என்ற கவலையோடு இருக்கிறீர்களா சகோதரர்களே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கின்றார், மகனே மகளே, நீ கவலைப்படாதே, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தராய் இருக்கின்றேன். உன் வியாதி எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை குணமாக்கி உன்னை மீட்க நான் வல்லமை உள்ளவனாயிருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார் சகோதரர்களே. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே 4 காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளது. முதலாவது, கர்த்தருடைய சத்தத்திற்கு கவனமாக செவி கொடுக்க வேண்டுமாம். இரண்டாவது, அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்ய வேண்டும். மூன்றாவது, அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். நான்காவது, அவருடைய நியமங்களை கை கொள்ள வேண்டும். இந்த 4 காரியங்களை நாம் செய்யும் பொழுது எகிப்தியருக்கு வரப்பண்ணின வாதைகளில் ஒன்றையும் நமக்கு வரவிடாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு பரிகாரியாக இருப்பார். சகோதர சகோதரிகளே, இதை நாம் வேதத்தின் வழியாக பார்க்கும் பொழுது எசேக்கியா என்ற மன்னனை குறித்து இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே நாம் தியானிக்கும் பொழுது, இந்த எசேக்கியா வியாதியாய்ப்பட்டு இருக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து சொல்கின்றார், நீர் உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்ன பொழுது இந்த எசேக்கியா மன்னன் சுவர் பக்கமாக திரும்பி, கர்த்தாவே, நான் உமக்கு பார்வைக்கு நலமானதை செய்து உத்தமனாய் இருந்தேனே என்று மன்றாடி கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது இந்த எசாயா தீர்க்கதரிசி பாதி முற்றத்தை தாண்டுகைக்குள் கர்த்தருடைய வார்த்தை மீண்டும் அவனுக்கு வந்து, எசேக்கியாவினிடத்தில் போய் சொல், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் ஆயுசு நாட்களை விட 15 வருடங்களை கூட்டி தருகிறேன் என்று சொல்லி வியாதிப்பட்டிருந்த எசேக்கியா மன்னனுக்கு 15 வருடங்களை கூட்டி கொடுக்கின்றார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுபோல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, நான் மரித்து விடுவேனோ என்று பயத்தில் இருக்கிறீர்களா சகோதரர்களே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கின்றார், மகனே மகளே, நீ மரிப்பதில்லை, உன் ஆயுசின் நாட்களை நான் உனக்கு கூட்டி தருகின்றேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். சகோதரர்களே, நாம் விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, துதிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் தகப்பனே, மரண பயத்தை நீக்கி அவர்களுக்கு நீரே பரிகாரியாகிய கர்த்தராய் இருந்து அவர்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord.